நான் தான் பர்வேஸ் ஆலம் பேசுகிறேன், ambur horseman YouTube சேனல்லேருந்து. இந்த வீடியோ நாங்கள் எதுக்காக போட்டுருக்கிறோன்னா, நான் வந்து நார்த்துலேருந்து வந்து குதிரை கொண்டு வந்திருந்தேன். அதுக்காக வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, பெண் குதிரை வேணும், பெண் குட்டிங்க வேணும் அப்படின்னு. அதுக்காக வந்து ஒரு பெண் குட்டி இருக்குது, உங்களுக்காகவே வந்து இருக்குது பெண் குட்டி. வாங்க இந்த பெண் குதிரை குட்டியுடைய டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். சாமியாஜா, இந்த பெண் குட்டி வந்து நுக்ராங்க. இது நுக்ரால வந்து பெண் குட்டி, 10 மாதம் குட்டிங்க. இது ஹைட்டு வந்து 53 இன்ச்சு ஹைட் இருக்குங்க. இது வந்து நுக்ரால வந்து பியூர் நுக்ரால ஸ்பாட் நுக்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கங்க வந்து சின்ன சின்னதாக வந்து உடம்புல வந்து புள்ளி இருக்கும், புள்ளி நுக்ரா அப்படின்னு சொல்லுவாங்க தமிழ்ல. அப்புறம் இந்த குதிரைக்கு பாருங்க, சுழி எல்லாம் சுத்தமா இருக்குங்க. கண்ணுக்கு மேலே தான் இருக்கு சுழி, நீங்க பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இது வந்து சின்னசா 2 டாட் இருக்க சுழி இருக்கு பாருங்க, ஒரு சுழிக்கு மேலே இன்னொரு சுழி. இதுக்கு வந்து கொடை மேல் கொடை அப்படின்னு சொல்லுவாங்க. கொடை மேல் கொடை நான் வந்து கட்டுத்தரையில வந்து குதிரைக்கு மேலே குதிரை வந்துனே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது அந்த மாதிரி சொல்றாங்க. பட் எனக்கு அவ்வளோவா தெரியல, சொன்னதை வச்சு நான் சொல்லின்னு இருக்கிறேன். ப்ளஸ் மஸ்தகமும் வந்து கரெக்டாக இருக்குங்க. அதுக்கு எங்கே இருக்கணுமோ கரெக்டாக வந்து காதுக்கு பின்னாடி தான் வந்து மஸ்தகம் இருக்கு. ப்ளஸ் வந்து குட்டி வந்து ரொம்ப நல்ல அருமையான ஒரு குட்டி, 10 மாதம் குட்டி, கடி உத எந்த ஒரு பழக்கம் இல்லை, ரொம்ப சாதுவான ஒரு குட்டிங்க. இதுக்கு பிறந்தோட முடி கூட பாருங்க, வால் முடியெல்லாம் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கு. இது கட் பண்ணதோ இது பண்ணதோ அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கு. காலெல்லாம் வந்து ரொம்ப நல்லா அருமையா இருக்கு. நீங்களே பார்க்கலாம். நான் போய் பின்னாடி நிற்கிறேன், சைடில் போறேன், குட்டி ஒன்றுமே பண்றதில்ல. வெறும் ஃபேஸ்ல வந்து முச்சாடி இது மட்டும் போட்டு வச்சிருக்கிறேன். பட் இருந்தாலும் சொல்ற மாதிரி கேட்குது, நிற்குது குட்டி. ப்ளஸ் அதே மாதிரி என்ன பார்க்கலாம்னா, குட்டிக்கு வந்து காலெல்லாம் பாருங்க, ரொம்ப நல்லா அருமையான கால் இருக்கு. இந்த காலெல்லாம் வந்து செக் பண்ணுவாங்க எவ்வளோ ஹைட் வரும் குட்டி அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து காலில் இப்படி விரல் வச்சு இது 4 விரல் வருதா 3 வருதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி வாங்குவாங்க. இது பார்த்தா குட்டி எவ்வளோ ஹைட் வரும் அப்படின்னு சொல்றதுக்கு குட்டியில ஒரு இது பார்ப்பாங்க. நெக்ஸ்ட் இந்த முட்டியில கூட இதெல்லாம் வச்சு செக் பண்ணுவாங்க எவ்வளோ ஹைட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. குட்டி வந்து 10 மாசத்துலயே வந்து 53 இன்ச்சு ஹைட் இருக்கும்போது ஆல்மோஸ்ட் வந்து 2 years 2.5 years 2.5 வருஷம் வரையும் வந்து குட்டி வந்து தாராளமாக 60க்கு மேலே வந்து ஹைட்டு பண்ணோங்க. குட்டி வந்து நல்லா நாங்கள் வளர்த்தணும், அந்த தகுந்த மாதிரி நாங்கள் தீவனம் கொடுத்து நாங்கள் நல்லா வளர்த்தணும்னா குட்டி வந்து ரொம்ப நல்லா அருமையாக பிரமாதமாக வரவங்க. குட்டி வந்து கண்ணெல்லாம் பாருங்க, நல்லா வந்து ஃபேஸு கூட வெளியே வந்து ப்ராடில் வந்து வெளியே வந்திருக்கு. இந்த மாதிரி வந்தால் வந்து குட்டி விஷனே வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். பார்க்கறதுக்கு குட்டி ரொம்ப நல்லா அழகாக இருக்கு. அதோட ஸ்ட்ரக்சரு, பாடி அமைப்பு நீங்கள் பார்த்தா தெரியும். அதோட காது கூட பாருங்க, நல்லா வந்து இருக்குது. காது கூட நல்லா வந்து இந்த மாதிரி ஒட்டுதுங்க. ஒன்றும் இதில் குட்டிக்கு வந்து ஆமாங்க. அப்புறம் நீங்கள் பல்லு கூட பார்க்கலாம் குட்டிங்க. இங்கே வாங்க, பல்லு கூட நீங்கள் பாருங்க, மில்க் டீட்ல தான் இருக்கு குட்டி. ரொம்ப சாதுவான குட்டிங்க. கண்ணெல்லாம் வந்து 2 கண்ணும் வந்து கருப்பு தான் வருது. குட்டி வந்து ரொம்ப நல்ல அருமையான குட்டி. ப்ளஸ் இதுவும் நான் சொல்றதுக்கு மறந்துட்டேன். இது என்னன்னா இங்க பாருங்க, கண்டா சுழி இருக்கு. இங்க வந்து கண்டா சுழி வரும், இந்த சைடு அந்த சைடும் வரும். பட் இந்த குதிரைக்கு ஒரு சைடு தான் இருக்கு, சிங்கிள் கண்டா இருக்கு இந்த சுழி இந்த குதிரைக்கு. பெண் குட்டிங்க இது யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்கும். நான் Contact number நான் ஸ்க்ரீன்லையும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து செக் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த பெண் குட்டியுடைய விலை அவங்க சொல்றது வந்து 1,25,000 அப்படின்னு சொல்றாங்க. நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு அண்ணா சொல்லியிருக்கிறாரு.
நேரில் வாங்க. இருக்கிற இடம் நம்ம உசேன் அண்ணா கிட்ட தான் இருக்குது வேலூரில். நீங்கள் அண்ணனுடைய நம்பர் கொடுத்துருக்குறேன், கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து வாங்கிக்கோங்க. குட்டியை பார்க்கும்போது வந்து ரொம்ப நல்லா அழகாக இருக்குது. எனக்கு வந்து இப்போவே குட்டியை வந்து ரொம்ப நல்லா அப்படியே அனுப்பிச்சிக்கணும் அப்படின்னு இருக்குது. ரொம்ப நல்லா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க குட்டி. நீங்கள் பார்க்குறவங்களுக்கும் உங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும். குட்டி சொல்கிற மாதிரி வந்து கேட்குது. குட்டி நாங்கள் என்ன கமெண்ட் கொடுக்குறோமோ அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து குட்டி வந்து கேட்குங்க. அப்புறம் நிறைய குட்டிங்களுக்கெல்லாம் வந்து காலெல்லாம் வந்து படி காலாக இருக்கும். கால் கொஞ்சம் பெண்டாக இருக்கிற மாதிரி, பின்னாடி கால் முன்னாடி கால் எல்லாம். அது சில குட்டிங்கள்லாம் போக போக அப்படியே வந்து ஸ்டெடி ஆகிடும். சில குட்டிகள்லாம் அந்த மாதிரி ஆகாது. பட் இந்த குட்டிங்க அந்த மாதிரிலாம் இல்லை, எல்லாம் வந்து பர்ஃபெக்டாக இருக்குது. தாராளமாக வந்து நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.